ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட day fifty one promo one தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒனில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீடு வந்துட்டு ஸ்கூலாக மாறப்போகுது, பிக் பாஸ் ஸ்கூலாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்டூடெண்ட். அதில் வந்துட்டு பிரின்ஸிபலாக வர்றது வந்துட்டு பிரஜன் அண்ட் மாரல் சயின்ஸ் டீச்சரும் அவர் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ் ஆசிரியராக கனி வராங்க. கனி வந்துட்டு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொய் சொல்கிறதா இருந்தால் நீங்கள் உயிரோடவே இருக்கக்கூடாது, செத்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நாளைக்கு தமிழ் ஆசிரியர் வரமாட்டாங்க போலுக்குது, அவங்க செத்துருவாங்களான்ற மாதிரி அரோரா வந்துட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. செம்ம ஃபண்டாக எல்லாரும் ஒரே ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. கம்ருதீனெல்லாம் மீசையெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டூடெண்ட்டாக மாறி இருக்கிறாரு. விக்ரமுமே அப்படி மாறி இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு வார்டனாக வந்துட்டு நம்ம Parru இருக்கிறாங்க. அசிஸ்டன்ட் வார்டனாக நம்மளோட எஃப்ஜே தான் இருக்கிறாரு. செம்ம ஃபன்னாக போகும்னு நினைக்கிறேன். இல்லை இதுலேயும் வம்பிழுத்து அடிச்சுப்பாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.